வணக்க மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா நட்சத்திரம். அதாவது நம்ம ஒரு வரிசையா நம்ம வீடியோ போட்டுட்டு வரோம் நட்சத்திரங்கள் அஸ்விலிருந்து மிருகசீரிடம் வரைக்கும் திருவாதிரை வரைக்கும் நம்ம போட்டாச்சு. இன்னைக்கு வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான நட்சத்திர கோவில் எங்கே இருக்கு, அந்த கோவிலுடைய நாயகனுடைய பேர் எது, உங்களுடைய பறவை விருட்சம், உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய மிருகங்கள், இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுல மிக மிக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன் அப்படின்னா உங்க நட்சத்திர கோவில் என்ன அப்படிங்கறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்மளை இயக்கக்கூடியது நட்சத்திரம் தான். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு வரும்போது தான் நமக்கு அந்த தசாபுத்திகளுடைய காரகத்துவங்கள் நம்ம வேலை செய்யும். இப்போ குரு வந்து சனியுடைய நட்சத்திரத்துல இருந்து ஒரு தசை நடத்துறாரு அப்படின்னா சனி பகவான் எந்த பாவத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குறாரோ அந்த பலன் தான் அவர் குரு பகவான் கொடுப்பார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சைவம் சாப்பிடக்கூடிய ஒருத்தர், அசைவம் சாப்பிடக்கூடிய ஒருத்தர். அப்போ இந்த சைவ சாப்பிடக்கூடிய வீட்டுக்கு அசைவ பிரியர் ஒருத்தர் வந்து என்ன பண்றார், விருந்தாளியா வர்றார். அப்போ அவங்க வீட்டுல அசைவ, அதாவது சைவம் மட்டும்தான் வந்துட்டார். இவங்க என்ன விருந்து உபதேசி பண்றாங்களோ உபசரிப்பு பண்றாங்களோ அதுதானே அவர் சாப்பிட முடியும். அதே போலதாங்க இந்த நட்சத்திரமும் அந்த பாவங்கள் எப்படிப்பட்ட பாவ கிரகங்களா இருந்தது, இது ஒரு யோகங்கள் ஒண்ணு இருக்கு. அந்த அஷ்டமஸ்தானத்துல ஆறாம் ஸ்தானத்திலே உள்ள கிரகத்துடைய ஆதிக்கம் நல்ல நட்சத்திரத்தில் போய் தசை நடந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், சூப்பரா இருக்கும் அந்த தசை. இதுதான் வந்து சாரம் பார்த்து ஜாதகத்துல பலன் சொல்லணும். நம்ம ஜாதகத்தை அப்படி எடுத்துட்டு கட்டத்தை மட்டும் பார்த்துட்டு பலன் சொன்னா கண்டிப்பாக உண்மையான பலன் கண்டிப்பா யாராலையும் சொல்ல முடியாது. இன்னைக்கு என்ன திசா நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த திசாநாதன் புத்திநாதன் எந்த நட்சத்திரத்துல இருந்து டிராவல் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அவங்க இருக்கும்போது உங்க ஜாதகத்துல இருக்கும்போது எந்த நட்சத்திரத்துல இருந்து தசை நடத்துறது, கோச்சாரத்துல இப்ப கிரக நிலையில அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தை டிராவல் பண்ணுது, அதெல்லாம் பார்க்கணுங்க. எவ்வளவு பெரிய விஷயம் நினைச்சு ஒரு ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா. அப்படிப்பட்ட அந்த நட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த ஜாதகம், அதாவது கிரகம், அப்படிப்பட்ட நட்சத்திரத்தினுடைய கோவிலை நீங்க தெரிஞ்சுக்கிறது விசேஷம் தானே. இப்போ ஒரு ஒரு தற்காப்புக்காக நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு மழைன்னா நம்ம கொடை, வெயில்னா செருப்பு, இப்படி நம்மளை வந்து பாதுகாத்துக்கிறோம் இல்லையா? இதே போலதாங்க உங்க நட்சத்திரத்தினுடைய கோவிலுக்கு நீங்க ஒரு முறை சென்று வந்தால் இந்த கோச்சார கிரக நிலையில குரு சரியில்லை, ராகு சரியில்லை, சனி சரியில்லை அப்படின்னு வரும்போது உங்க நட்சத்திரம் பலம் பெறும், ஒரு அதிசக்தி கிடைக்கும் உங்க நட்சத்திரத்துக்கு. அது மூலியமா வந்து உங்களுடைய வாழ்க்கையில தடுமாற்றம் இல்லாமல் நீங்கள் நகல முடியும், பயணம் செய்ய முடியும். சரி, புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் மிதுன ராசியில இருக்கும்.
நான்காம் பாதம் மட்டும்தான் கடகராசிக்கு வரும். ஆனா புனர்பூச நட்சத்திரத்துல யாரு பிறந்தாலும் குரு பகவானுடைய திசையில பிறப்பாங்க. குருவின் அருளால் பிறக்கப்பட்டவர்கள், குரு கடாட்சத்தால் பிறக்கப்பட்டவர்கள், குரு சாரத்தில் பிறக்கப்பட்டவர்கள். உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருந்து தசாபுத்தி நடத்தும் போது அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். உபதேசம் சொல்லக்கூடியவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய காலில் நீங்கள் தொட்டு வணங்கினால் கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா உங்களுக்கு வயசுக்கு அதிகமான ஒரு கல்யாணம் முடிச்சு பேரம்பேத்தி எடுத்தவங்களா ஒரு புனர்பூச நட்சத்திரத்துல இருந்தா கண்டிப்பா உங்க உறவினர்களா இருந்தா கூட நீங்க அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க, அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக அமையும். அதே போல வந்து தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ ராமர் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறலாம். வாழைப்பழம் தானம், அடிக்கடி வாழைப்பழம் தானம் கொடுங்க. இல்லை பசுமாட்டுக்காவது வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக நீங்க வந்து கோவிலுக்கோ இல்லை யாருக்காவது தானமா நீங்க கொடுக்கலாம். உங்களுடைய நட்சத்திர கோவில், அந்த நட்சத்திர கோவிலுடைய அதிதேவதை, அதாவது அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவருடைய பெயர் அதிதீஸ்வரர். இந்த அதிதீஸ்வரர் திருக்கோவில் எங்க இருக்கு அப்படின்னா வேலூர் மாவட்டத்துல வாணியம்பாடியில தாங்க இருக்கு. நீங்க போறதா இருந்துச்சு அப்படின்னா வேலூர் மாவட்டம் வாணியம்பாடி போனீங்க அப்படின்னா அதிதீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு கேட்டாலே கண்டிப்பா சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் ஒரு முறை நீங்கள் போய் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் நிகழும். சரி, அந்த கோவிலுடைய நடை எப்பெல்லாம் திறந்திருப்பாங்க அதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? காலையில ஆறு முப்பது மணி முதல் காலையில பத்து முப்பது மணி வரைக்கும் இருக்குங்க. அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா மாலை அஞ்சு மணிக்கு மேல அஞ்சு மணிக்கு திறப்பாங்க, அதுக்கு மேல ஏழு மணி வரைக்கும் தான் இருக்கும் இரவுல. இந்த நேரங்கள்ல நீங்க வந்து அந்த பயணம் போனா இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை நீங்க பார்த்து பயணங்கள் செல்லலாம். உங்களுடைய அதிர்ஷ்ட கோவில், உங்களுக்கு யோகம் தரக்கூடிய கோவில், இந்த கோவிலுக்கு நீங்க போய் வந்தாலே விமோசனம், உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகுங்க. அதி அதிதீஸ்வரரை வழிபட்டுக்கிறது. உங்களுக்கு யோகமான பறவை என்ன அப்படின்னா அன்னங்க, அன்னப்பறவை ரொம்ப விசேஷமானது. இந்த அன்னப்பறவையை உங்களுடைய இந்த அன்னப்பறவையை உங்களுடைய பெட்ரூம்ல வந்து நீங்க அதை வச்சு தினமும் அதை பார்க்கலாம். ஃபோட்டோவில் ஆல்பமாக ரெடி பண்ணிக்கிறலாம்.
அதே போல என்ன அப்படின்னா அன்னம் வந்து இந்த அன்னப்பறவையை தினம் பார்த்து நீங்க வெளியில் செல்லும் போது உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உண்டு, ஒரு சந்தோஷம் நிகழும், காரியம் ஜெயமாகும். உங்களுடைய விருட்சம் என்ன அப்படின்னா கொய்யா மரங்க. உங்களுடைய விருட்சம் கொய்யா மரம். உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக கொய்யா மரம் வளர்த்து பாருங்க, மிக மிக பெரிய மாற்றம் கிடைக்கும். கொய்யா பழம் தானம் கொடுக்கலாம். கொய்யா மரங்கள் நீங்க யாருக்காவது அதையும் தானம் கொடுக்கலாம். கோவில்களில் கொய்யா மரம் வைக்கிற மாதிரி இடம் இருந்துச்சா அங்கே கொண்டு போய் நீங்க கொய்யா மரம் வைக்கலாம். கொய்யா பழம் அதிகமாக சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் நிகழும். அதாவது வெற்றி தரும் விருட்சம் கொய்யா மரங்க. கண்டிப்பா கொய்யா மரத்தை பிளாட்ல இருக்கிறவங்க ஒன்றும் பண்ண முடியாது, வசதி இருக்கிறவங்க உங்க வீட்டுல வளர்த்து பாருங்க, கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். தினமும் அந்த கொய்யா மரத்தை நீங்க பார்த்தீங்கனாலே போதும், அந்த விருட்சம் உங்களுக்கு பலன் தருங்க. உங்களுடைய மிருகம் என்ன அப்படின்னா பெண் பூனை. கண்டிப்பா பூனை வளர்க்குறவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க, சிலவங்களுக்கு பிடிக்காது. அப்படி வளர்க்குறவங்க இருந்தால் பெண் பூனை வந்து வளர்க்கலாம். இல்லை அப்படின்னா பூனை இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ கூட ரெடி பண்ணி கூட நீங்க வந்து வீட்டில் வச்சுக்கிறலாங்க. ஏன்னா இது வந்து உங்க நட்சத்திரத்துக்கு ஒரு யோகமான மிருகம்தான் இந்த பெண் பூனை அப்படின்னு சொல்லக்கூடியது. கண்டிப்பாக நான் சொன்ன சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. அந்த உங்களுடைய நட்சத்திர கோவிலுக்கு ஒரு முறை கண்டிப்பா நீங்க போய் வந்தே அப்படின்னா மிக மிக ஒரு மாற்றம் கண்டிப்பாக நிகழும். குருவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல குணவான், அன்பு உள்ளவர்கள், பாசம் உள்ளவர்கள், எல்லோரையும் நேசிக்க தெரிந்தவர்கள், எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதுல பெரிய பெரிய ம- மனசு படைத்தவர்கள். அதாவது உங்களுக்கு சோதனை காலம் கண்டிப்பாக வரும்போதெல்லாம் அப்படி ஒரு காலம் இருந்துச்சு உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய நட்சத்திரப்படி இந்த மாதிரி கொய்யாப்பழ சீசன் வந்துச்சு அப்படின்னா கொய்யாப்பழத்தை வாங்கி எல்லாருக்கும் கொடுங்க, தானம் கொடுங்க. கொய்யா மரத்தை வந்து நீங்க எங்கேயாவது நட்டு வைங்க, அதை கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். இந்த நட்சத்திர கோவிலுக்கு ஒரு முறை நீங்க சென்று வந்தாலே போதும், மிக மிக பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். அந்த நட்சத்திரத்துடைய தன்மைகள் உங்களுக்கு வந்து அதிகமாக பரவலாக உங்களுக்கு அது பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த கோவிலுக்கு ஒரு முறை கண்டிப்பா நீங்க அதிதீஸ்வரர் கோவிலுக்கு நீங்க போய் வரணும். அந்த ஈஸ்வர பெருமானுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமா கிடைக்கட்டும். ஆஹ் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரு நாலு பேருக்கு நல்லது நடக்கணும். ஏன்னா நாலு பேருக்கு போச்சு அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சா ஒரு நாலு பேருக்கு ரெண்டு பேருக்கு நடந்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு தான் வந்து சேரும். ஆஹ் எல்லோரும் என்ன செய்வோம், அன்னம் கொடுங்க. குருவுடைய திசையில பிறந்தவங்க சாப்பாடு கொடுத்து பழகிக்கிறங்க, அன்னம் கொடுங்க. எங்கேயாவது கோவில்களுக்கு நீங்க போற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லெமன் சாதம் அடிக்கடி பிரசாதம் பண்ணி நீங்க கொண்டு போய் அங்கே வர்றவங்களுக்கு லெமன் சாதம் அடிக்கடி கொடுங்க. கொண்ட கடலை கொண்ட கடலையை ஊற வச்சு அதை வந்து நீங்க வந்து சுண்டல் பிரசாதம் பண்ணி அதை நீங்க குரு பகவானுக்கு நிவேதானம் பண்ணலாம். இல்ல அங்கே கோவில்கள்ல சிலவங்க நிவேதானம் நீங்க கொண்டு போறதை செய்ய மாட்டாங்க, அங்கே மடப்பள்ளி இருந்தா அவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். இது போல ரெண்டு கிலோ வசதி தக்கன வாங்கி கொடுத்து ஏதாவது பிரசாதம் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்க கோவில்ல கொண்டக்கடலை தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி கொண்டக்கடலை நிவே அந்த இதான் நீங்க செஞ்சு அப்படின்னா யாருக்காவது விநியோகம் பண்ணாலும் ரொம்ப விசேஷம் தாங்க.
கண்டிப்பாக குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்களிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர்.